அங்கே ரெண்டாயிரம் ரூபா, இங்கே மூவாயிரம் ரூபா, ஆக மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு. ஆ, அதை விட்டுட்டோமே. ஆ
ஒன்றாம் கிளாஸே ஃபெயிலு, இதில் உட்காந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காராம்.
ஏய், வேலையை பாடுறா.
போயா.
ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்.
கௌரவண்ணே, கௌரவண்ணே.
ஆ ஆ
ம்.
ஆ ஆ ஆ ம், ஏன் இப்படி ஓடி வர?
ஓடிட்டு இருந்தது நின்னு போச்சுண்ணே. நாளைக்கு எங்க வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, இந்த கிரைண்டர் என்னன்னு பாருங்கண்ணே.
பட்டப்படாமா, கிரைண்டர் தானே, சரி பண்ணிடுவோம்.
ஆமாண்ணே, ஓடிட்டு இருந்தது நின்னு போச்சுண்ணே.
கேரண்டி கார்டெலாம் இருக்கா?
அது என்ன கேக்குற, எங்க அப்பா சீதனமா கொடுத்ததுண்ணே. பாழா பணவன் கேரண்டி கார்டு கூட இல்லாம பண்ணிட்டேன், பாவி பையன்.
என்னது சீதனமா கொடுத்ததா?
ஆமாண்ணே.
சீதனமா கொடுத்ததெல்லாம் அப்புறம் பார்ப்போம். உங்க வீட்டில் யார் இருக்கா?
என்னன்னு சொல்றீங்க?
ஆ, நுண்ணன்னு சொல்றாங்க.
என்னடா நடக்குதுங்க?
ஆ ஆ கிரைண்டர் தானே, ரிப்பேர் பண்ணிடுவோம். நீ வீட்டுக்கு போ, பசங்களை அனுப்புறேன்.
சரி வரேன்.
ஹலோ, இங்க வா.
ம்
பசங்க கிரைண்டர் ரிப்பேர் பண்ணும்போது நீ மொட்டை மாடியில் இரு, இல்லாட்டினா வேற மாதிரி ஆகி போயிடும்.
ம் சரிண்ணே, நான் வரேன்.
ஆ ஆ
நான் மாமா அக்கா பலாரம் சுட்டு போகுது.
டேய், அக்கா உளுந்த ஊற வச்சுட்டு போகுதுடா. ம், வரேன் வரேன் வரேன்.
சரி, புளி இருந்தா பதினெட்டு இருபது பிள்ளைகளா வருது.
நீ இருந்தா பழைய ஓட்ட உடச்ச ஈம்பத்துல வருது.
டேய்
பரவாயில்ல, இது
ஒழுங்கா வேலையை பாருங்கடா.
போடு, பேசாம இருக்கவே மாட்டான்.
வேலையை பார்க்க சொன்னா
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆசைய காத்துல தூது விட்டு சாக்கு சிக்கு சாக்கு சாக்கு சிக்கு சாக்கு.
சரி சரி, பாட்டெல்லாம் போதும், போய் வேலையை பாரு மாமா.
ஏய் பரதேசிங்களா, எதுக்குடா என்ன இந்த பணங்காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தீங்க?
உங்களை தூக்கிட்டு வர சொன்னது எங்க பாஸ் கிளி கிருஷ்ணமூர்த்தி.
எங்கடா அவன்?
அதோ
நம்ம லொடுக்கு பாண்டி.
மெல்ல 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 மெல்ல.
எதுக்குடா என்ன தூக்கிட்டு வந்த?
நாலு பூதங்களை வச்சு அருவிக்கரைக்கு அரக்கத்தனமா ராஜாவை தூக்கிட்டு போனியே, அதே காரணத்துக்காகத்தான் நான் பாசமா பல்லக்குல வச்சு இந்த பனைமர காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தேன்.
இப்ப சொல்லுடா உன் காதல.
மொத்தமும் மறந்து போச்சு. எடுத்து குர்ரா.
இந்தாங்க பாஸ், சூடு ஆறுக்கு முன்ன சாப்பிடுங்க. போண்டா
தின்னி பண்டாரம், பேச வேண்டிய டயலாக் எடுத்துக்குறா.
பாஸ்
நீ அஜித் மாதிரியோ ஒரு அமீர் கான் மாதிரியோ ஒரு சகப்பு பீஸ் பின்னாடி சுத்திருந்தீன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா அவாய்ட் ஆயிருந்திருப்பேன். ஆனா நீ சுத்துனது என்ன மாதிரியே same colour, same personality, same height and weight இருக்கிற ராஜா பின்னாடி. அதனாலதான்
கவனமா பாஸ்.
நான் ராஜா கிட்ட அவனோட அழக பார்த்து லவ் பண்ணலடா. அஞ்சு வயசுல என் உயிரை எப்ப காப்பாத்தினானோ அன்னையில இருந்து நான் அவனுக்கு சொந்தமாயிட்டேன்.
நீ பிளாஷ்பேக்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற. அஞ்சு வயசுல நீ கிணத்துல தவறி விழுந்தப்போ ஒரு கருப்பு சிறுத்தை குட்டி கபார்னு கிணத்துல குதிச்சு உன்னை காப்பாத்துச்சே, அத ராஜா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அதுதான் இல்ல. எனக்கே சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. யாருன்னு சொல்லுங்கடா.
அது ராஜா தாங்க.
அது நான் தான். இங்க பாரு தங்கப்படம், நான் காதலுக்கு மரியாதை விஜய் மாதிரி உன்னை சாஃப்டா லவ் பண்ணலான்னு பாக்குறேன். ஆனா நீ காதலில் விழுந்த நகுல் மாதிரி என்ன டெர்ராக்க பாக்குற. என் லவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டி பக்கம் பக்கமா டயலாக் பேசி பக்காவா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சம்பந்தமே இல்லாம குத்து பாட்டாடா பாடுறீங்க.
பாஸ், அந்த படம் ஹிட் ஆனதே இந்த சூப்பர் ஹிட் பாட்டுக்காக தான்.
ஏய், சூப்பர் ஹிட் பாட்டை விட சுச்சுவேஷன் பாட்டு தாண்டா ரொம்ப முக்கியம். இப்ப நான் பாடுறேன் பாரு. தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, தொப்பை மீது தூங்க சொல்கிறாய் நெருங்கி வந்தால். எல்லாம் ரெடியா இருக்காடா?
Ready boss.
Pass, நாம ஊத்துற இந்த எண்ணெய் மேல தங்கப்பழம் காலை வச்சு வலிக்கு விழுவாங்க. நீங்க காப்பாத்துற மாதிரி கட்டி பிடிச்சு பாடி டச்ல உங்க லவ் ஒர்க் அவுட் பண்ணிருங்க பாஸ்.
நாம கஷ்டப்பட்டு ரோடு போட்டு பஸ் விட்டா இவன் ஈஸியா ஏறி ஆறு அடிக்கிறானு. உன்னை கொல்லாம
ஐயோ வலிக்குதே.
என்னாச்சு என்னாச்சு?
அம்மா, என்னைய பாத்துக்கிட்டே இருக்க. தூக்கிட்டு போய் மறைவான இடத்துல வச்சு சுளுக்கு எடுத்து விடியா.
சுளுக்கா? தங்கப்பழம் தங்கப்பழம் நில்லு தங்கப்பழம், எனக்கு நிறைய வேலை இருக்குமா, கொஞ்சம் ஆளை விட்டுருமா.
கேர்ள்ஸ் மேடம்,
ஐயோ வர வேண்டாம், நான் சுளுக்க எடுக்கிறேன். வாடி.
அன்னைக்கு ராத்திரி மசாஜ் பண்ணாம ஏமாத்திட்டு போயிட்டேன். இன்னைக்கு பகல்ல உன்னை மசாஜ் பண்ண வைக்கிறேன்.
தங்கப்பழ வாசனை அடிக்குது.
ரிலீஸ். என்னோட பாக்குற thirty six twenty four thirty six இது ஒரு பொண்ணோட ஸ்ட்ரக்சருக்கான ஸ்டாண்டர்ட் சைஸ். இப்போ எதை ஏத்தணும் எதை இறக்கணும்னு இன்ச் பை இன்ச்சா அளந்து சொல்.
அளக்க முடியாது.
கேர்ள்ஸ்
ஆரம்பிச்சுட்டாளுங்களே. அளக்குறேன் கூட.
அது போங்க போங்க. Okay madam. என்னடா திரு திருன்னு முழிக்கிற? அலடா.
இருபத்தி ரெண்டு.
அப்ப ரெண்டு இன்ச் ஏத்தணும்.
ஐயோ,
இப்போ பின்னால போ.
Thank you தங்கப்பழம்.
ஏய், பின்னாலனா அந்த பின்னால இல்ல, முன்னால வந்து பின்னால ஆள.
அப்பா முப்பத்தி ரெண்டு.
அப்போ நாலு ஏத்தணும். Next chest.
இது அவசியம் அளக்கணுமா?
டேய், கண்ண திறந்தால.
சரி.
ம்,
அப்பா முப்பத்தி எட்டு.
அப்ப ரெண்டு இன்ச்சு வேணாம், இருந்துட்டு போட்டோம்.
இறக்கணுமா?
ம்
நோ!
ம்
கள்ளங்கப்படம் இல்லாத வளர்ச்சி.
ஏய் தங்கப்பழம், இந்த சிங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சிறுநரி கூட வா சிலுமிசம் பண்ணிக்கிட்டு இருக்க.
Continue continue.
உனக்கு சூர்யாவையும் அமீர்கானையும் பிடிக்குமேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக டே நைட் கஷ்டப்பட்டு என் பாடியில சிக்ஸ் பேக் கொண்டு வந்திருக்கேன்.
சிக்ஸ் பேக்கா? உனக்கா?
சிரிக்காதடி சின்ன பையனோட. இதுவரைக்கும் யாருக்குமே ஏன் இந்த தமிழ்நாட்டுக்கே ஓபன் பண்ணி காட்டாத என்னுடைய சிக்ஸ் பேக்க ஃபர்ஸ்ட் டைமா உனக்கு காட்டுறேன். இதோ பார், இதோ பார்.
சக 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 சக.
என்ன பாக்குற? இந்த சிக்ஸ் பேக்ல நீ சின்ன வயசுல யூஸ் பண்ண செப்பு செருப்பு தோடு தொங்கட்டான் கொலுசு குஞ்சம்னு ஒண்ணு ஒன்னையும் பொறுக்கி பொக்கிசமா புதைச்சு வச்சிருக்கண்டி.
சிக்ஸ் பேக்னா நெஞ்சில இருந்து அடி வயிறு வரைக்கும் பழனி படிக்கட்டு மாதிரி கட்டிங்ஸ் இருக்கணும்டா. இப்படி கோமாளி மாதிரி சுருக்கு பைய தொங்க விட்டுக்கிட்டு அலையறது கிடையாதுடா. டேய்,
தங்கப்பழம், நீ அடிக்கடி இந்த ராஜா முன்னாடி என்ன இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க. உனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்குமேங்கிறதுக்காக ரிஸ்கியான மூவ்மெண்ட் எல்லாம் டே நைட் ரிஸ்க் எடுத்து கத்து வச்சிருக்கடி.
நீ டான்ஸ் கூட ஆடுவியா?
இவனை விட பயங்கரமா ஆடுவேன். வெறும் நாலே நாலு மூவ்மெண்ட கத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி இவன் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான். பட் நான் அப்படி இல்ல, எனது எல்லாமே நியூ மூவ்மெண்ட். ஒன்னு எடுத்து விடுறேன், பாக்குறியா? ஏய் தள்ளுறா. ஜிகுடு பாம்பு பூம் பாயா, ஜிகுடு ஜாம்பு பூம் பாயா, ஜிகுடு தாம்பு பூம் பாயா, ஜிகுடு தாம்பு பூம். ஏய், டான்ஸ் ஆடும்போது ஏன்டா கொட்டாய் விடுற?
கொட்டாய் இல்லடா குரங்கு, உன் பேண்ட் கிழிஞ்சிருச்சு.
பேண்ட் மட்டும் கிளியலன்னா நேரம் மூமெண்ட கிளின்னு கிழிச்சிருப்பேன். அம்மா,
சிவ பூஜையில கருங்குரங்கு மாதிரி நுழைஞ்சு காரியத்தை கெடுத்துட்டியடா. தலை இந்தா சின்ன கவுண்டர் சிடி, இத பார்த்துட்டு இதுல விஜயகாந்த் சுகன்யா தொப்புள்ள பம்பரம் விட்ட மாதிரி நீயும் என் தொப்புள்ள பம்பரம் விடணும். நாளைக்கு மாந்தோப்புல மீட் பண்ணலாம். கணுப்பட போகுதையா சின்ன கவுண்டர்.
இருடா வரேன்.
நில்லு.
என்ன?
அவன் அவன் பின்னாடி சுத்துறான், நான் ஏன் அவன் பின்னாடி சுத்துறேன் தெரியுமா?
தெரியாது.
எல்லாம் உனக்காக தான் செல்லம்.
என்ன மவனை ஓவரா பேசினா முடிய கொளுத்தி விட்டுருவேன்.
முடிய பத்திலாம் நீ பேசக்கூடாது.
ம்?